தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதாவது பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கை ஆம்கோல் சுருக்கம் வரக்கூடாது, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் வரக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து நல்லா கரெக்டாக கச்சிதமாக, அதாவது கிச்சனு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிளவுஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம சகோதரிக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு வரல, அதாவது நான் வந்து பிளவுஸ் தைச்சி போட்டால் எனக்கு வந்து கிச்சனு வந்து பிளவுஸ் இல்லை, முக்கியமாக பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் லூஸ் வருது, அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிளவுஸ்ல பின்னாடி இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்றது, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாளா தொடர்ந்து வந்து ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காங்க. அவங்களோட மார்க் சுற்றளவு 36, அது மட்டும் இல்லாம அவங்களோட கையோட அளவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன உதவி, என்னோட அளவுக்கு வந்து கை வந்து எப்படி வந்து வெட்டுறது அப்படின்னு எனக்கு வந்து பிளவுஸ் தைச்சி போட்டா ஆம்கோல் லூஸ் வரக்கூடாது, பின் முதுகுல சுருக்கம் வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கை வெட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட மார்க் சுற்றளவு 36ன்னு சொல்லி சொன்னாங்க, இடுப்பு சுற்றளவு 32. ஸோ அவங்களோட கையளவுக்கு தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கை வெட்டி எப்படி கை வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இப்போது நீங்கள் சொன்ன அளவுக்கு கை வெட்டுற அளவுக்கு நான் துணி வந்து மடித்து போட்டிருக்கேன். பட்டு கை மட்டும் அப்படிங்கிறனால நான் இந்த மெட்டீரியலை வந்து உங்களுக்கு வெட்டி காட்ட போகிறேன். பட் நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வெட்டும்போது என்ன பண்ணுவீங்களோ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் கை வெட்டுங்க. உங்களுக்கு வந்து கை வந்து பின்னாடி வந்து முதுகு தூக்காமல், அது மட்டும் இல்லாமல் ஆம்கோல் ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லூஸும் இல்லாமல் எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக வந்து வரப்போகுது. ஓகேங்களா? இப்போது ரெண்டு கை வெட்டுற மாதிரி அளவுக்கு நான் வந்து துணி மடித்து போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து இப்படி மடித்து போட்டுக்கிறேன். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது சைடில் அந்த க்ரீஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு கை மட்டும் அப்படிங்கிறனால நான் இந்த சின்ன ஒரு துணியில் வந்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். வழக்கமாக கீழே போடக்கூடிய க்ரீஸ் நம்ம பிடிமானத்துக்கு உண்டானது இருந்தாலும் இது வந்து நம்ம உள்ளே பிடிக்கிறதுக்கு உண்டான துணி. லைனிங் ப்ளவுஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அது வந்து இதுக்கு ஒரு 3/4 இன்ச்சு அளவு வந்து உள்ள பிடிமானத்துக்கு துணி விட்டுருக்கேன். ஓகேங்களா? இப்போ உங்கள் கையோட நீளம் 6 இன்ச்சு. ஸோ 6 இன்ச்சுனா பாருங்கள், 6.5 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? உங்கள் கை பிடிமானத்துக்கு சேர்த்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ உங்கள் முனிக்கை சுற்றளவு நீங்கள் வந்து 12 இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. 12ல் 2ல் ஒரு பாகம் பாருங்கள் 6 இன்ச்சு வைக்கிறேன்.
அது போக உள்ளே வந்து பிடிமானத்துக்கு 1.5 இன்ச். ஓகேங்களா? நீங்கள் இது 1.5 வச்சுக்கலாம், 1.25, தேவைப்படும் பட்சத்தில் உங்களுக்கு தேவை எவ்வளவோ அதே மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இங்கே பிடிமானத்துக்கு உண்டான துணி இங்கே வச்சுருக்கேன் இல்லையா, இந்த மார்ஜின் வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ இதிலிருந்து உங்களோட கையோட அளவு ஒரிஜினல் நான் வைக்கிறேன். ஓகேங்களா? 6.5 இன்ச். இப்போ 6.5 இன்ச்சு கை நீளம் அப்படிங்கும்போது இதுக்கு வந்து ஆம்கோல், அதாவது கை ரவுண்டுக்கு நான் வந்து 3.25 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து முதுகு லூஸ் வராது. ஓகேங்களா? 3.25. ஓகே. இப்போ வந்து இங்கே 6 இன்ச்சு நம்ம முனிக்கை சுற்றளவு அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கையோட உயரம் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால 7 இன்ச்சு வச்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? ஓகேங்களா? 7 ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு இந்த அளவு நீங்கள் மார்ஜின் வச்சுட்டாலே போதும். உங்களுக்கு வந்து ஆம்கோல் லூஸும் வராது. அடுத்து நான் செய்ய போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பின்னாடி முதுகில் சுருக்கமும் வராது. ஓகேங்களா? முனுக்கே சுற்றளவு 6, இங்கே ஆம்கோல் பாருங்க, ஆம்கோல் சுற்றளவு 7. ஓகேங்களா? முனுக்கே சுற்றளவை விட நான் 1 இன்ச்சு மட்டுமே சேர்த்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம மார்ஜின் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான், நம்ம புரிஞ்சிக்கூடிய விதத்துல தான் வந்து எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம 7 இன்ச்சு வச்சோம் இல்லையா? ஸோ 7ல் பாதி நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். அது வந்து எந்த இடத்துல நம்ம வைக்கிறோம்னா நம்ம கையோட உயரம் இங்கே மடிச்சு போட்டு வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து 7ல் பாதி இன்ச்சு வந்து 3.5 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ 3.5 இன்ச்சுனா இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி, ஓகேங்களா, இந்த 1 இன்ச்சுக்கு முன்னாடி இருந்து பாருங்க, இதை நீங்கள் வந்து கையோட வெட்டுறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் பாருங்கள், நல்லா தெளிவாக நல்லா பாருங்கள். ஸோ இந்த அமைப்பு வரணும். ஓகேங்களா? இதில் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து முதுகு வந்து தூக்குது. ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி, 1 இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க, இதில் இப்படி. ஸோ இது வந்து கையோட கவர்த்தட்டு அளவு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி இப்போ நான் வெட்ட போகிறேன். இதே மாதிரி வெட்டி நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கை சுருக்கமோ பின் முதுகு சுருக்கமோ எதுவுமே வராது. இப்போ நம்ம இதை வெட்டி காட்டிடலாமா? காட்டிடலாம். பாருங்க, மார்ஜின் எங்கே வச்சுருக்கணும் கரெக்டாக அந்த இடத்துல வந்து வெட்டணும். பொறுமை பாருங்க, நான் உங்களுக்காகவே மெதுவாக வெட்டுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி வெட்டணும். ஓகேங்களா? கையோடு நம்ம அமைப்பை எப்படி வைக்கிறோமோ அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து பின் முதுகு சுருக்கம் வருமா அல்லது சுருக்கம் வராதா அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்போது ரெண்டு கையும் வெட்டிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே முனிக்க சுற்ற 6 வச்சோம் இல்லையா, இங்கே வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கோம். ஓகே, கரெக்டாக நல்லா பார்த்துக்கோங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போது ஆம்கோல் ரவுண்டு வந்து நீங்கள் சொன்ன அளவு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்கள், நீங்கள் சொன்ன அளவு 16 இன்ச் ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக வந்துடுச்சு. இதுதான் வந்து கை வெட்டக்கூடிய அளவு. இந்த சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவும் கரெக்டாக இருக்கும். அதே போல் பின் முதுகு அளவும் வந்து உங்களுக்கு தூக்காது. ஓகே, இப்போ நம்ம கவர் தட்டை உங்களுக்கு வெட்டி காட்டிடுறேன். கையோட நடுப்பகுதியில் இப்படி அறுக்கத்து போட்டுக்கோங்க. இது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கையை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. திரும்ப இன்னொரு கையும் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம கவர்த்தட்டு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து கரெக்டாக வெட்டிக்கலாம். எப்பவுமே கவர்த்தட்டு வெட்டும்போது நம்ம இங்கே ஆம்கோலோட அளவு வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே அர்க்கத்தை வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இதுலேருந்து நீங்கள் வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லோவாக மெதுவாக அவசரப்படாமல் வெட்டுங்க. அவ்வளோதான். இதை வெட்டி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்ட்டு சும்மா ஒரு அந்த எஸ் டைப்பில் இந்த மாதிரி டைப்பில் வரும். இந்த மாதிரி வரும் பட்சத்தில் நீங்கள் வந்து கையை வந்து கரெக்டாக வெட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நீங்களே வந்து யூகிச்சுக்கலாம், கரெக்டாக தான் வந்திருக்கு அப்படின்னு. ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் சொன்ன அளவுக்கு நீங்கள் வந்து கை வந்து வெட்டியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையோட பின் முதுகு சுருக்கம், அந்த ஆம்கோல் சுற்றளவு இது எதுவுமே வராது. இதையே ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்குமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்து வரீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ வேணுமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 8248115106 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை நீங்க மறக்காம தெரிவிங்க. விரைவில் உங்களுக்கான வீடியோ வர காத்துட்டு இருக்கு, அல்லது உங்கள் கேள்விக்கான விடை வர காத்துட்டு இருக்கு. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.